வணக்கம் நான் கார்த்திகேயன் பிரசிடென்ட் கொடிஷா இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாலு ஃபேர்ஸ் ஒரே பிரமிசஸில் ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ ஆர்கனைசர் விவேகானந்தன் அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு ஃபேரை சுற்றி பார்த்தோம் ரெண்டு ஹாலில் ஏழாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் மீட்டரில் வந்து அந்த நாலு ஃபேர்ஸ் ஒவ்வொரு ஃபேருக்குமே வந்து இண்டிவிஜுவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு அண்ட் இது வந்து இப்போ ஃபிஃப்த் எடிஷன் சொல்லியிருக்காரு நடத்துகிறது கோயம்புத்தூர்லேயே மூணாவது இல்லைங்களா ஸோ தேர்ட் எடிஷன் இன் கோயம்புத்தூர் இன்னும் வருஷ வருஷம் அவங்க வேறு வேறு ஃபேர்ஸும் பண்ணணுங்கிறது என்னோடய வாழ்த்துக்கள் இந்த ஃபேர் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்க வேண்டியது என்னென்னா நிறையா இது மெட்டீரியல் ஹேண்ட்லிங் வேறு வசிங்கான திங்ஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க நியூ திங்ஸுன்னு வைங்களேன் இது வரைக்கும் நம்ம கோயம்புத்தூரில் ஷோக்கேஸ் ஆகாதெல்லாம் இதில் கொண்டு வந்துருக்காங்க ஸோ அதை வந்து எல்லாம் விசிட் பண்ணி பயன்பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன் என் பேர் விவேகானந்தன் இந்த அஞ்சு ஃபிஃப்த் அடிச்சுன்னா இந்த கோயம்புத்தில் பண்ணிகிட்ருக்கோம் என்னென்ன சப்ஜெக்ட்னு பார்த்திங்கன்னா ஹவுசிங் மெட்டீரியல் லேர்னிங் பேக்கேஜிங் பிளாஸ்டிக்ஸ் ஆட்டோமேஷன் இன்றைக்கி ஒரு சின்ன இண்டஸ்ட்ரிலிருந்து பெரிய இண்டஸ்ட்ரி வரைக்கும் ஏதாவது ஒரு லிஃப்டிங் எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாமல் இன்ஜினியரிங்யூப் இன்ஜினியரிங் கம்பெனிஸ் இருக்காது ஸோ அதுக்கான வேர் ஹவுசிங் மெட்டீரியல் லேர்னிங் அந்த லிஃப்டிங் எக்யூப்மெண்ட்ஸ் மாதிரி பேக்கேஜிங் இல்லாத எந்த இண்டஸ்ட்ரியுமே இல்லை டேப்ஸ்லேருந்து ஸ்டாப்பிங் மிஷின்ஸ்லேருந்து ஆட்டோமேஷன்ஸ் இல்லாத ஒரு பேக்கேஜிங் இல்லாத உனக்கு இண்டஸ்ட்ரியே இருக்காது ஸோ அதுக்கான ஒரு சப்ஜெக்டும் பிளாஸ்டிக்ஸ் இன்றைக்கி வேர்ல்டு இன்னைக்கு மோர் ப்ராடக்ட்ஸ் விலேபிளாக இருக்கிறது பிளாஸ்டிக்ஸ் தான் அதுக்கான சப்ஜெக்ட் அதுக்குண்டான அக்சசரிஸ் ப்ராடக்ட்ஸ் ஆட்டோமேஷன் ஏஐ டெக்னாலஜி இன்னைக்கு அடாப்ட் பண்ணிட்டு இருக்க செக்மெண்ட்டில் ஆட்டோமேஷனுக்கான ரோபோட்டிக்ஸ் அதுக்குண்டான ஃபேக்ட்ரி ஆட்டோமேஷன் இந்த டோட்டலாக இப்போ முன்னாடி மேனுவலாக பண்ணுறது இல்லாமல் மேனுவல் ப்ராசஸர் ஸ்கிப் பண்ணிவிட்டு அது வந்து ஆட்டோமேஷன் பண்ணுறது எப்படி ஃபேக்ட்ரி ஆட்டோமேஷன் அதுக்குன்னா ப்ராடக்ட்ஸ் இங்கே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க அக்ராஸ் இந்தியாவிலேருந்து இங்கே வந்து கம்பெனிஸ் டிஸ்பிளேயில் வச்சிருக்காங்க தேவகுமார் சிஏஏ பிரசிடென்ட் நாங்கள் வந்து இந்த ரொபாட்டிக் அண்ட் வேர்மேட் பிளாஸ்டிக் அப்புறம் வந்து பார்த்தோம்னு சொன்னோம்னா இந்த எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸ் ரொம்ப யூஸ் ஆகிற மாதிரி அதே போல் அவங்க நிறைய பயன்படுற மாதிரியான எக்கானமிக் காஸ்ட்லேயும் பெஸ்ட்டு குவாலிட்டிலையும் இங்கே வந்து நிறையா வந்து நமக்கு நம்மளுடைய மெக்யூ எக்யூப்மெண்ட்லாம் வச்சுருக்காங்க ப்ளஸ் இந்த பத்துலராக சொல்லணும்னா ரொபாட்டிக்ஸ் அண்ட் ஏஐ இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இங்கே இந்த நம்மளுடைய இந்த ஷோவில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களுடைய சிஏ மெம்பர்ஸும் சரி அதர் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸும் சரி நிறையா வச்சுருக்கோம் இப்போது அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்து நம்ம வேர்ல்டு ஒய் மார்க்கெட்டுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுற மாதிரி இப்போ சைனா கூடவும் அதே போல் ஜெர்மன் கூடையும் ஃபைட் பண்ணுற அளவுக்கு இப்போ கோயம்புத்தூர் அதுக்கான எபிலிட்டி இருக்குது நம்ம கொடிசிய தலைவர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நிறைய விஷயங்கள் நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க இன்னும் கொடிஷியா மாதிரி எங்கள் சிஏஏ மாதிரி நிறைய அமைப்புகள் முன்னேற்றம் பண்ணி இந்த எம்எஸ்எம் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான டெக்னாலஜியை வெளிநாட்டுக்கு சமமான தரத்தை கொடுக்கணும்னா இந்த மாதிரியான எக்ஸ்போஸ் வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது அதில் வந்து இந்த ரொம்ப சொல்ல இந்த மிடாஸ்டெச் அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக இருக்காங்க அதில் இப்போது அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த வேர் மேட் கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம போய் இப்போ புனையிலேயும் மும்பைலேயும் பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ சென்னைக்கு வந்தது இப்போ கோயம்புத்தூரில் இந்த லாஸ்ட் டூ இயர்ஸ்க்கு இந்த வேர்மேட்னாலையும் இந்த டூ பேக் எக்ஸ்போ அந்த ஆட்டோபேட்டிக்னால நிறையா முன்னேற்றம் நடந்திருக்கு சொல்ல போனால் லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா மோர் தென் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் கோர்ஸ் வந்து இந்த எக்ஸ்போஸ்னால நமக்கான வந்து டர்ன் ஓவர்ஸ் கிடச்சிருக்கு இந்த வருஷம் மோர் டூ ஃபிஃப்டி கோர்ஸ் வரைக்கும் எக்ஸ்போஸ்னால நான் பில்டிங்ஸ் அண்ட் டர்னோவர் ஜாஸ்தி ஆகணும் ஸோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸ் பீப்புள்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணி இந்த கோயம்புத்தூர் நடக்கூடிய எக்ஸ்போஸ்க்குலாம் வந்து நம்ம இது பண்ணோம்னா அது கொடிஷியலாக மாதிரி எழுதிய அமைப்புகள் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க மற்ற தனியார் அமைப்புகளும் இதுக்கு சப்போர்ட் பண்ணி டெவலப் பண்ணணும் இந்த இடத்துக்கு வந்து இப்போ சிஏயும் நம்ம சப்போர்ட்டட் ஆர்கனைசேஷனாக இருக்கிறோம் ஸோ இந்த கோயம்புத்தூர் நார்த் சைடில் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து இந்த மாதிரியான எம்எஸ்எம்இ அசோசியன்ஸ் வந்து இந்த எக்ஸ்போஸ்லாம் நல்லபடியாக பயன்படுத்தி டெவலப்மெண்ட் ஆகும்னு கேட்டுக்கிறோம் அதேபோல் குடிசை தலைவருக்கு ரொம்ப நன்றி பிகாஸ் எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்டு தான் அவருடைய செயல்பாடு ரொம்ப சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது அதனுடைய ஒரு முக்கிய பணி தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸ்க்கு தேவையான நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் கவர்மெண்ட் சைடில் அவர் வந்து சிஆர்எம் ஆகட்டும் அதே போல் இந்த எக்ஸ்போஸில் கிடைக்கக்கூடிய நமக்கு சப்சிடீஸ் எல்லாத்துக்கும் நிறைய குறை கொடுத்துட்டு வர்றாரு தொடர்ந்து இந்த கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு அவருடைய உறுதுணை இருக்கும் நம்புகிறோம் வந்தமைக்கு சாருக்கு ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி தேங்க்யூ